அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருச்செந்தூர் முருகப்பெருமான் கோவிலை பற்றி நம்ம நிறைய விஷயங்கள் நம்ம சேனல்லே பார்த்துட்ருக்கோம். ஏன்னா அறுபடை வீடுகளில் இரண்டாவது படை வீடாக விளங்குவதோடு மட்டும் இல்லாமல் கடல் சார்ந்த திருத்தலமாக விளங்கக்கூடிய ஒரே தலம் அப்படின்னு சொன்னால் திருச்செந்தூர் முருகப்பெருமான் கோவில் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஊரில் பார்த்தீங்க அப்படின்னா பல்வேறு மகிமைகள் இருக்கிறதுங்க. அந்த கோவிலை பற்றி நாம் சொல்லணும் அப்படின்னா சொல்லிக்கிட்டே போகலாம். ஏன்னா ஆயிரம் விஷயங்கள் இருக்கு. அங்கே இருக்கக்கூடிய மர்மங்களாகட்டும் அதிசய நிகழ்வுகளாகட்டும் நம்ம என்றளவும் வியப்படைய வைத்திருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். தற்போது பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் ஒரு மேலும் ஒரு அதிசய நிகழ்வாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கிறதுங்க. அதாவது திருச்செந்தூர் மண்ணுக்கு வந்து ரொம்பவே டிமாண்ட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. நூறு கிராம் மண்ணுக்கு இவ்வளவு டிமாண்டா அப்படின்ற ஒரு கேள்வியை எழுப்பக்கூடிய வகையில் ஒரே செகண்ட்ல குவிந்த ஆயிரம் பேர் அந்த பிடி மண்ணை வாங்குறதுக்கு வந்து அல்லல் பட்டிருக்காங்க, அலைமோதி இருக்காங்க அப்படின்னு நான் சொல்லணும். திருச்செந்தூரில் போட்டி போட்ட பக்தர்களினுடைய அலை அலைக்கடல் என திகழ்ந்த அந்த கூட்டம் அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது நம்ம மெய்சிலிர்க்க வைத்திருக்கிறது அப்படின்னு நான் சொல்லணும். அந்த பிடிமண் அதுக்குண்டான அர்த்தம் என்ன? திருச்செந்தூரில் அந்த பிடிமண் பக்தர்களுக்கு ஏன் வழங்கப்படுகிறது? இது எப்படி வழங்கப்படுது? ரெகுலராக இந்த பிடிமண் வந்து வழங்கப்படுகிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாதுங்க. ஒரு சில காரணங்களுக்கு மட்டும்தான் இந்த பிடிமண் வந்து வழங்கப்படுது. இந்த பிடிமண் எதற்காக பக்தர்கள் இவ்வளவு ஆர்வமாக வந்து வாங்கிட்டு போகிறாங்க அப்படிங்கிறத பற்றியும் பல சுவாரஸ்யமான இதில் மறைஞ்சிருக்கக்கூடிய மர்மமான விஷயங்களை பற்றியும் தான் இன்னைக்கு நாம் வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது திருச்செந்தூர் அப்படிங்கிறது வந்து ரொம்பவும் புகழ்பெற்ற ஒரு முருகப்பெருமானின் திருத்தலம் அப்படின்னு சொல்லலாம். தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூருக்கு அருகில் இருக்கக்கூடிய தேரிக்குடியிருப்பு கற்கோவில் ஐயனார் கோவில் வந்து தமிழகத்தின் தனித்துவமான ஆன்மீக தலங்கள்ல ஒன்றுங்க. இங்க பார்த்தீங்கன்னா ஆண்டுதோறும் கார்த்திகை மாதம் நடைபெறக்கூடிய கள்ளர் வெட்டு திருவிழா உலக புகழ் பெற்றது அப்படின்னு சொல்லலாம். இந்த விழாவின் உச்சக்கட்ட நிகழ்வாக கோவிலுக்கு பின்புறம் இருக்கக்கூடிய செம்மண் தேரியில் கள்ளர் வெட்டு நிகழ்ச்சி நடைபெறுது. அப்போது இளநீர் வெட்டப்பட்டு அந்த இளநீர் செம்மண்ணுல சிந்தும். அந்த புனித நீர் பட்ட மண்ணையே பக்தர்கள் பிடிமண் அப்படின்னு போற்றுக்கிறாங்க. இந்த மண்ணை எடுத்து சென்று தங்களுடைய நிலங்கள்ல தூவினா விளைச்சல் பெருகும் அப்படின்னும், வீட்டின் கல்லா பெட்டியில வைத்தா செல்வம் சேரும் அப்படிங்கிறதும் பல தலைமுறைகளாக தொடரக்கூடிய அசைக்க முடியாத நம்பிக்கை அப்படியாகவே இருக்கிறது. இந்த ஆண்டு திருவிழாவின் போது அந்த புனிதமான பிடிமண்ணை பெறுவதற்காக ஆயிரக்கணக்கான பக்தர்கள் செம்மண் தேரியில் திரண்டிருக்காங்க.
இளநீர் வெட்டப்பட்ட அந்த நொடியில் ஒரு பிடி மண்ணையாவது எடுத்துவிட வேண்டும் என்ற உத்வேகத்துல முண்டியடித்து கொண்ட பக்தர்கள் மண்ணை அள்ளும் காட்சி பார்ப்பவர்களை வியப்பில் ஆழ்த்தியிருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். வயது வித்தியாசம் பாராம கடும் கூட்ட நெரிசலையும் பொருட்படுத்தாம பக்தர்கள் காட்டக்கூடிய இந்த ஆர்வம் அவர்களின் ஆழ்ந்த பக்தியையும் நம்பிக்கையையும் பறைசாற்றுகிறது. இது தொடர்பான தத்ரூபமான காணொளி பார்த்தீங்க அப்படின்னா தற்போது இணையத்துல பல வேகமா பலரால வேகமா வந்து பகிரப்பட்டு வரக்கூடிய ஒரு வரலாகி வரக்கூடிய ஒரு விஷயமா பார்க்கப்பட்டு வருகிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க. இந்த கற்குவேல் ஐயனார் கோவில் கள்ளழகர் வெட்டு திருவிழா அப்படிங்கிறது வந்து ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விழாவாக பார்க்கப்பட்டு வருகிறது அப்படின்னே சொல்லலாம். இது எதற்காக முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது அப்படின்று பார்த்தீங்கன்னா, இதற்காகவே பக்தர்கள் வந்து பார்க்கும் பொழுது இந்த அந்த ஒரு பிடிமண் எடுப்பதற்காகவே பக்தர்கள் வந்து அலை மோதுவது அப்படிங்கிறது வந்து வியப்பில் ஆழ்த்தக்கூடிய வகையில் மட்டும் இல்லாமல் அதில் பார்த்தீங்கன்னா நிறைய பக்தர்கள் அதில் வந்து ஆர்வத்தையும் வந்து செலுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லலாம். இது ஆன்மீக ரீதியாக பார்க்கும் பொழுது மிகப்பெரிய அளவில் வந்து முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும் பார்க்கப்படுகிறது. அதிலும் இந்த திருச்செந்தூர் கற்குவேல் ஐயனார் கோவிலில் கள்ளர் வெட்டு திருவிழா ஏன் முக்கியமானதாக பார்க்கப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, கள்ளர் வெட்டு திருவிழா திருச்செந்தூர் அருகே இருக்கக்கூடிய தேனி குடியிருப்பு பகுதியில் இருக்கக்கூடிய கற்குவேல் ஐயனார் கோவிலில் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்ட ஒரு திருவிழா. இந்த விழாவின் கற்குவேல் ஐயனாரின் போர்படை தளபதியான வன்னிய ராஜா கள்ள கள்ளனாக பாவிக்கப்பட்ட இளநீரை வெட்டும் நிகழ்வு தாங்க இந்த இந்த வந்து இந்த தேர்க்குடியிருப்பு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நிகழ்வை பார்த்தீங்க அப்படின்னா ஏராளமான பக்தர்கள் கண்டுகளித்து சுவாமி தரிசனம் செய்கிறாங்க. இளநீர் சிந்திய மணலை பக்தர்கள் போட்டி போட்டு அள்ளி செல்வதும் வந்து வழக்கமாக இருக்கப்பெறுகிறது. ஏன்னா அதில் ஆன்மீக நம்பிக்கை அப்படிங்கிறது வந்து பல பறைசாற்றுகிறது, பல விஷயங்கள்ல வந்து பறைசாற்றி வருகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் திருச்செந்தூர் பிடிமண் அப்படிங்கிறது திருச்செந்தூர் முருகன் கோவிலை சுற்றி இருக்கக்கூடிய, அதிலும் குறிப்பாக சொல்லணும்னா தாமிரபரணி ஆற்றங்கரையில இருந்து எடுக்கப்படக்கூடிய மண் இது பக்தர்களால் புனிதமாக பார்க்கப்படுதுங்க. இது முருகப்பெருமானின் அருளை பெறறதுக்கும் குறைகளை நீக்கிறதுக்கும் ஆன்மீக ஆற்றலை பெறவும் பயன்படுத்துறாங்க. மேலும் இங்கு பல அமானுஷ்ய சம்பவங்களும் மர்மங்களும் நிகழ்வதாக நம்பப்பட்டும் வந்துட்டு இருக்கு. கடல்ல இருந்து சில நேரங்கள்ல தெய்வ விக்கிரகங்கள் கரைக்கு வருவதும் வருவதாகவும் வந்து சொல்லப்படுதுங்க. அதிலும் இந்த பிடிமண் அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு வித்தியாசமான ஒன்று அப்படின்னே சொல்லலாம். புனித மண் அப்படின்னே வந்து இந்த மண்ணை வந்து அழைக்கிறாங்க. ஏன்னா திருச்செந்தூர் முருகன் கோவிலினுடைய புனித மண்ணை பக்தர்கள் வந்து பிடிமண்ணாக எடுத்து செல்றாங்க. இதுல பலவிதமான நம்பிக்கைகள் மறைந்திருக்கிறதுங்க. இந்த மண்ணை வீட்டில் வைத்துக் கொள்வதன் மூலமா முருகப்பெருமானினுடைய அருள் கிடைக்கும், தீவினைகள் நீங்கும், ஆரோக்கியம் மேம்படும், செல்வம் பெருகும், அதாவது விளைச்சல் நிலை விலங்கள் வைத்திருக்கீங்க, ஏதாவது விளைச்சல் வந்து அதிகமாக அமோகமாக இருக்கணும்னா இந்த பிடி மண்ணை வந்து தூவுறாங்க அப்படின்னும் போது அந்த நிலத்தில் பார்க்கும் பொழுது அபரிவிதமான விளைச்சல்கள் வந்து விவசாயிகளுக்கு ஏற்படுகிறது. இப்படி பலவிதமான நம்பிக்கைகள் தொடர்வதால் இந்த பிடிமண் மீது ஆர்வமும் பக்தர்களுக்கு வந்து அதிகபட்சமாகவே இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். அதிலும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த திருச்செந்தூர் மற்றும் பிடிமண் தொடர்பான அம்சங்கள் அப்படிங்கிறது நம்மளை வியப்புல ஆழ்த்துகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அதாவது தாமிரபரணி ஆற்றங்கரையில் இருக்கக்கூடிய ஆழ்வார் திருநகரி மற்றும் ஸ்ரீவைகுண்டம் பகுதிகளும் திருச்செந்தூருடன் தொடர்புடைய புனித தலங்கள். இங்க இருக்கக்கூடிய மண்ணும் பார்த்தீங்கன்னா முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. திருச்செந்தூர் மண்ணில் தோண்ட தோண்ட மர்மமான உருவங்கள் கிடைப்பதாகவும் கடல்ல இருந்த சிலைகள் கரைக்கு வர்றதாகவும் செய்திகள் இருக்கு. இது தலத்தின் அமானுஷ்ய மகிமையை காட்டுகிறது அப்படின்னு நான் சொல்லணும். திருச்செந்தூர் சென்று வழிபடக்கூடிய பக்தர்கள் இந்த மண்ணை புனிதமாக கருதி எடுத்து சென்று தங்களுடைய வீடுகளில் வைத்து வழிபட்டு வருகிறார்கள். திருச்செந்தூர் பிடிமண் என்பது அந்த தலத்தின் தெய்வீக சக்தியை குறிக்கக்கூடிய வகையில் இருக்கிறது. அது ஒரு சின்னமாகவே பாவிக்கப்பட்டும் வருகிறது. இது பக்தர்களின் நம்பிக்கைக்குரிய ஒரு புனிதமான பொருளாகவும் பார்க்கப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் திருச்செந்தூரில் இலை விபூதி அப்படின்ற ஒரு பிரசாதமும் பார்த்தீங்க அப்படின்னா பக்தர்களுக்கு வழங்கப்படுவது அப்படிங்கிறதும் ஒரு கூடுதல் சிறப்புக்குரிய ஒன்று அப்படின்னு சொல்லலாம். அது என்ன இலை விபூதி அப்படின்னு பார்க்கும் பொழுது பக்தர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த இலை விபூதி பிரசாதமாக வழங்கப்படுது. அதாவது முருகப்பெருமானினுடைய அறுபடை வீடுகள்ல இரண்டாவது படை வீடாக இருப்பது திருச்செந்தூர். சூரபத்மனோடு போர் செய்த இடம் திருச்செந்தூர் அப்படிங்கிறது புராணங்கள். சூரபத்மனோடு அவன் படைகளோடு முருகப்பெருமான் ஆறு நாள்கள் போர் செய்து சூரனை அழித்து அருள் செய்த தலம் திருச்செந்தூர். இந்த தலத்தின் சிறப்புகள் அநேகம். அந்த அற்புதத்தை பார்க்கும் பொழுது சூரபத்மனிடம் உலகையும் உயிர்களையும் தேவர்களையும் காப்பதற்காக சிவபெருமான் தன் நெற்றி கண்ணில் இருந்து முருகப்பெருமான படைத்தாரு அப்படின்னு சொல்லலாம். முருகப்பெருமான் சூரனோடு யுத்தம் செய்து அவனை வீழ்த்தினாரு. அப்படி அவர்கள் இருவருக்கும் யுத்தம் நடந்த தலம் திருச்செந்தூர் அப்படின்னு சொல்லலாம். அதனால இதற்கு ஜெயந்திபுரம் அப்படின்ற பெயரும் கடல் அலைகள் சார்ந்த பெயர்களும் வந்து இருக்க பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க. திருச்சீலவாய் அப்படின்னு அழைக்கப்படுதுங்க. திருச்செந்தூர், கபாடபுரம், அலைவாய், கந்தமாதன மலை, திருச்செந்தில் என்ற வேறு பெயர்களும் இதற்கு இருக்கு. அசுரனை வெற்றி கொண்ட பிறகு ஈசனை வழிபடுவதற்கு தேவதச்சன் மயனை அழைத்து கோயில் ஒன்றை எழுப்பினார் முருகப்பெருமான் என்கின்றன புராணங்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாம செந்திலாண்டவர் ஆலயம் ஓம் பிரணவத்தை அடிப்படையாக கொண்டு வாஸ்து லட்சணங்களோடு கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. கோயில் வடக்கு தெற்கு முன்னூறு அடி நீளமும் கிழக்கு மேற்காக இருநூற்று பதினான்கு அடி அகலத்துடனும் அமைந்திருக்கிறது. இதன் பிரதான வாயில் தெற்கு நோக்கியது. மூலவரான செந்திலாண்டவர் ஒரு முகம் நான்கு திருக்கரங்களுடன் நின்ற கோலத்துல கிழக்கு நோக்கி காட்சியளிக்கிறார். இந்த தலத்துல குமாரதந்திர முறையிலையும் சிவகாம முறையிலையும் பூஜைகள் நடைபெறுவது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா முருகப்பெருமானுக்கு ந பல்வேறு வகையில் வந்து நைவேத்தியங்கள் வந்து படைக்கப்படுவது அப்படிங்கிறது குறிப்பிட்ட ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். நெய்வேத்தியங்கள் வந்து அவருக்கு பிடித்தமான விஷயங்களை வந்து நெய்வேத்தியங்களாக வைத்து படைக்கப்படுகிறது. அதில் ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா இந்த இலை விபூதி அப்படின்னு சொல்லலாம். அந்த இலை விபூதி பார்த்தீங்க அப்படின்னா தீராத நோய் தீரும், பயம் நீங்கும், எதிரிகளினுடைய தொல்லை முற்றிலுமாக அகலக்கூடிய ஒரு பிரசாதமாக அந்த திருநீர் வந்து இலை விபூதி வந்து பார்க்கப்பட்டு வருகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும்.